எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Lalita Sahasranamam இந்த மந்திரங்கள் கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது?
எதை கேட்டாலும் கொடுத்து விடுவாள். இந்த பலன்தான் அந்த பலன்கள் கிடையாது. இந்த லௌகீக வாழ்க்கைக்கு நமக்கு இந்த பூமியில பிறந்துட்டோம்.
எல்லாமே பெயர்கள் தான். ஆயிரத்தி எட்டு அம்பாள்களுடைய பெயர் இருக்கும். சாமியோட பெயர் கேட்கறதுனால நமக்கு நல்லது நடக்குமா மேம்?
இப்போ உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அதை வச்சுதான் கூப்பிடுறோம்.
ம்.
அப்ப கூப்பிடும் போது நீங்க திரும்பி பாக்குறீங்களா?
ஆமா.
இப்ப அம்பாளுடைய பேரை கூப்பிட்டாக்கா அவங்களுக்கு அது வந்து ரீச் ஆகும்ல.
நீங்க எந்திரிச்ச உடனே கேளுங்க, அது மூலியமா வந்து உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும், மனம் வந்து அமைதியாகும்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பாள் வழிபாடு செய்தாலே உக்ரமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு முரண்பட்ட கருத்து இருக்குல்ல மேம், இதுல எது உண்மை?
தீமை நடந்தா அவர்களை அழிக்கிறதுக்கோ இல்ல அவங்கள வந்து கட்டுப்படுத்துறதுக்கோ தான் அந்த உக்ரஸ்வரூபம்.
ம்.
நாம எதுவும் மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்க போறது இல்லைங்கும் பொழுது அந்த உக்ரஸ்வரூபத்தை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? இந்த ஸ்ரீ சக்கரமே பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் சூழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதை நம்ம கரெக்டா பிரயோகம் பண்ணணும், அது சரியான நபருக்கு போய் சேரணும். அப்படிங்கிறதுனால எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு.
மகாமேரு பெஸ்டா, ஸ்ரீ சக்கரம் பெஸ்டா?
கீழே மேலெல்லாம் கிடையாது, அவரவருடைய மனோதிடத்தை பொறுத்து. இது ரெண்டுமே இல்லாம உடம்பையே ஸ்ரீ சக்கரமாக வைத்துக்கொண்டு பூஜிக்கிறதுன்னு ஒண்ணு. ஏன்னா
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர் மற்றும் தேவி உபாசகர் Padhmapriya Prasath அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கு வந்து நீங்க தேவி உபாசகர் இல்லையா, நம்ம அது ரிலேட்டடாக தான் பேச போறோம்.
சொல்லுங்க.
நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே lalita sahasranamam இந்த ஒரு பாடல்னு சொல்லலாம், இல்ல மந்திரம்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்த கேட்கறது மூலயமா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இதுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஒன்னொன்னா இன்னைக்கு பேசலாம் மேம்.
நிச்சயம்.
முதல்ல இந்த மந்திரங்கள் கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது?
சில ஸ்லோகங்கள் மந்திரங்கள் நீங்க கேட்டீங்களே, இது பாடல்கள்ங்கிறத தாண்டி இது மந்திரங்கள்.
மந்திரம் தான்.
இது மந்திரம், மாலா மந்திரம் வாங்கத.
ம்.
அதாவது இதை வந்து மாலையாக கோத்து அம்பாளுக்கு சமர்ப்பிக்கிறது அப்படின்னு சொல்றதுனால மாலா மந்திரம் அப்படின்னு சொல்றது வழக்கம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்துடைய பலஸ்ருதின்னு இருக்கும். அதாவது ஒவ்வொரு பாடல்கள் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் வந்து சொல்லும் பொழுது அதனுடைய பலாபலன்கள் இருக்கும் இல்லையா? இந்த பலன்களுக்கு மட்டுமே எண்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் இருக்கு.
ஓ.
அவ்வளோ பலன்களையும் கொடுக்கக்கூடியது இந்த lalita sahasranamam. அதாவது எதை கேட்டாலும் கொடுத்து விடுவாள்.
ஓகே.
அதனால இந்த பலன்தான் அந்த பலன்கள் கிடையாது. இந்த லௌகீக வாழ்க்கைக்கு நமக்கு இந்த பூமியில பிறந்துட்டோம், இதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த முன்னேற்றமா நம்ம ஆன்மீகத்துக்கு போக முடியும் பொழுது இந்த லௌகீகத்தையும் அழகா அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆன்மீகத்துக்குண்டான அந்த பாதையும் அழகா வழிவகுத்து நம்மளை அழகா கூட்டிட்டு போவாங்க.
ஓகே.
அதனால ரெண்டத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள்.
Okay ma'am. இப்போ தே lalita sahasranamam அப்படின்னும் பொழுது நான் கேட்டிருக்கேன். கேட்க அதுல என்ன இருக்கும், அந்த மந்திரம் அந்த கோர்வையில என்ன இருக்கும்னா எல்லாமே அம்பாளுடைய பெயர்கள் தான் இருக்கும். இதை தள்ளி வேற அதுல இல்லை, எல்லாமே பெயர்கள் தான்.
நிச்சயம்.
ஆயிரத்தி எட்டு அம்பாள்களுடைய பெயர் இருக்கும். சாமியோட பெயர் கேட்கறதுனால நமக்கு நல்லது நடக்குமா மேம்?
ஆமாம். இப்போ உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அதை வச்சுதான் கூப்பிடுறோம்.
ம்.
அப்ப கூப்பிடும் போது நீங்க திரும்பி பாக்குறீங்களா?
ஆமா.
இப்ப அம்பாளுடைய பேரை கூப்பிட்டாக்கா அவங்களுக்கு அது வந்து ரீச் ஆகும்ல, எட்டும் இல்ல.
ஓ! ஓகே.
அப்ப அவங்கள அட்ரஸ் பண்ணி நம்ம கூப்பிடுறோம் அப்படிங்கும் பொழுது ஆயிரமும் நாமங்கள்ங்கிறது வந்து சிலதெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகத்தையே நாமமாக இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கு.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா க்ஷிப்ர பிரசாதினி, சீக்கிரமாக விரைவாக அவள் அனுகிரகம் பண்ணக்கூடியவள் அப்படிங்கிறது ஒரு நாமம் இருக்கு.
ஆமா.
காமாட்சி, ஆஹ் அந்த பா அந்த நாமங்கள்லாம் வந்து அம்பாளுக்குன்னு தனி நாமங்கள். இந்த மாதிரி அனுகிரகத்தையே நாமமா கொண்டு இருக்கக்கூடியது எல்லாமே ஆயிரம் நாமங்களா இருக்கு. இந்த ஆயிரம் அப்படிங்கிறது ஒரு எண்ணிக்கைங்கிறத நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் ஆயிரம் கிடையாது. ஆஹ் எண்ணில் அடங்காதுங்கிறதுங்கிறதா அதுக்கு சகஸ்ரங்கிறதுடைய பொருள்.
ஓ! அப்ப ஆயிரம்ன்றது கிடையாது.
ஆயிரம் அந்த வ நாமங்களுடைய எண்ணிக்கையா பார்த்திருக்கும் பொழுது ஆயிரம்.
ஆயிரம்.
ஆனா அதற்குள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் இருக்கு இல்லையா, எண்ணில் அடங்காதது.
ஓகே. Okay, okay ma'am. அதே மாரி நம்ம காலையில எந்திரிச்ச உடனே வந்து அ நம்ம lalita sahasranamam கேட்கிறோம் அப்படின்னா, அ எனக்கு சொன்னவங்க சிலர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எந்திரிச்ச உடனே கேளுங்க. அது மூலியமா வந்து உங்களுக்கு நெறைய நல்லது நடக்கும். மனம் வந்து அமைதியாகும்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பாள் வழிபாடு செய்தாலே உக்கிரமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு முரண்பட்ட கருத்து இருக்குல்ல மேம், இதுல எது உண்மை?
ஆஹ் அம்பாள் வந்து ஒரு ஸ்வரூபம், பல வடிவங்கள் எடுக்கிறாங்க.
ம். ஓகே.
அதாவது உக்ரஸ்வரூபம் அப்படிங்கறத எதுக்காக எடுப்பாங்க?
கோவம்.
எதுக்காக எடுப்பாங்க?
தீமை நடந்தா.
தீமை நடந்தா அவர்களை அழிக்கிறதுக்கோ இல்லை அவங்கள வந்து கட்டுப்படுத்துறதுக்கோ தான் அந்த உக்ரஸ்வரூபம்.
ம்.
நம்ம தீமை இழைக்க போகிறது இல்லை, நாம எதுவும் மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்க போறது இல்லைங்கும் பொழுது அந்த உக்ரஸ்வரூபத்தை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்?
ம்.
ஒண்ணு. ஆனா இந்த லலிதைங்கிறது பூரணமான சாந்த ஸ்வரூபம்.
ஓகே.
அவள் வந்து அற்புதமா ஒரு கம்பீரமாக ராஜராஜேஸ்வரியாக ஒரு காலை மடக்கி மறுகாலை கீழே வைத்துட்டு நான்கு திருக்கரங்களுடன் காட்சி கொடுக்கக்கூடியது. அம்பாள் வந்து ஐந்து பஞ்ச பிரம்ம ஸ்வரூபிணி.
அதாவது பஞ்ச பிரம்மத்தின் மீது மேலே ஏறி உட்கார்ந்திருக்கக்கூடியவள்.
ம். ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது ரொம்ப அற்புதமான காட்சியாக இருப்பாள். அவள் மகாராஜ்ஞியாக இருக்கக்கூடியவள். அப்படி இருக்கும்பொழுது அவளை பார்த்து பயப்படவே வேண்டாம்.
Okay ma'am. அதே மாதிரி நம்ம lalita sahasranamam அப்படின்னு எடுக்கும் பொழுது அன்றாட கேட்குறோம், ஆனா என்னால சொல்ல வரல, எனக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க அந்த கேட்கறதே ஒரு தனி பவர் உங்களுக்கு, காலையில கேளுங்க, நைட் தூங்கும் போது கேளுங்க, எப்பெல்லாம் டைம் இருக்கோ கேளுங்கன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா கேட்கறத விட நம்ம உச்சரிக்கும் பொழுதுதான் அதுக்கு பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. இப்போ உச்சரிக்க முடியாதவங்கன்னு இருக்காங்களா மேம், அவங்க என்ன பண்ணலாம்?
நீங்க சொல்றதுதான், கேட்டு பழகட்டும். அவள் நினைத்தால், அவள் மனது வைத்தால், அதே போல இந்த கேட்கக்கூடிய அந்த ஆத்மாவானது பல ஜென்மங்களாக எடுத்துட்டு வந்த பிறப்பு தான் இதுங்கும் பொழுது அவங்களுக்கு அதனுடைய தொடர்ச்சி இருந்ததுன்னா நிச்சயமா அவர்களால் படிக்க முடியும்.
ஓ.
ஏன்னா ஒரு காலத்துல நான் பார்த்து பயந்தவர், என் வாயில வருமான்னு தெரியாதுன்னு நான் பயந்து நடுங்கின ஒரு காலம் உண்டு. என்னை அனுகிரகித்திருக்கா நிச்சயமா. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா முயற்சிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டா போதும், அம்பாள் பக்கம் அவள் நம்மை நோக்கி நூறு அடி முன்னாடி வந்து நம்மளை அப்படியே ஆக்கிரமிப்பா.
Okay ma'am.
அதனால ஒரு வைராக்கியம் வேண்டும். அது ஆரம்பத்துல கேட்டு பழகுங்க. அந்த காதுல அந்த ஸ்பஷ்டமா அந்த நாமங்கள்லாம் காதுல விழ ஆரம்பிக்கட்டும். அதற்கப்புறம் மனசுல வந்து விழும். அப்புறமா வாயில உச்சரிக்க வரும்.
அதாவது அவள் அருளாலே அவள் தாழ் வணங்கி.
நிச்சயமாக அவள் அருளாலே அவள் தாழ் பணிந்து, அற்புதமான வார்த்தை.
Okay ma'am. Ma'am அதே மாதிரி இந்த லலிதா சஹஸ்ரநாமம்னு அஹ், எடுத்துப்போம். அஹ், அம்பாள் வழிபாடு அப்படின்னா நவராத்திரி, அதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம், இந்த இரண்டு இட நேரங்கள்லையும் வந்து அதிகமா இருக்கும். இந்த நேரங்கள்ல மட்டும்தான் கேட்கணுமா மேம்?
அப்படி இல்லைம்மா. அதாவது நித்தியமாக டெய்லி சொல்றதுங்கிறது அது பூரண பலனை தரும்.
ம்.
இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அமாவாசை, பௌர்ணமி காலங்கள், சதுர்தசி காலங்கள், அதாவது பதினாலாவது திதி, அமாவாசையிலேருந்து பதினாலு இல்லை பௌர்ணமிலேருந்து பதினாலாவது திதி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான தருணங்கள்.
ம்.
அந்த நேரத்துல பண்ணலாம். பஞ்சமி, அஷ்டமி அஷ்டமி காலங்கள், மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு தான் வந்து லலிதை உத்பவமான நாள் அப்படிங்கிறதுனால அந்த நாள் ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இப்படி எந்த நாளும் சொல்லலாம். அதற்கு டெய்லியே சொல்லிட்டு வருதுங்கிறது மினிமம் ரொம்ப நல்ல அவங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷன் வந்துருச்சுன்னா இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களால இருபது நிமிஷம், பதினெட்டுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். அப்படி இருக்கும் பொழுது டெய்லி சொல்கிறது அவங்களுக்காக ஒரு ஒரு பதினெட்டு நிமிஷம் நம்ம வந்து கொடுக்க முடியும்ல, அது மாதிரி பண்ணலாம்.
ம். Okay ma'am. அதே மாதிரி நம்ம கேட்கும் பொழுது மேம், ஒரு சில கடவுள்கள் பேர்லாம் வித்தியாசமா இருக்கும். நீல வாசினி, அதுக்கப்புறம் குருகுல்லா தேவி, இப்படிப்பட்ட கடவுள் பேர்லாம் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இந்த மாதிரி கடவுள் பெயர்லாம் வந்து அதுல வரும். இ- இந்த மாதிரி ரொம்ப இது வரைக்கும் வெளியே தெரியாத பெயர்கள் வருது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்களுமே எதை குறிக்குது மேம்?
இந்த lalita sahasranamam அப்படிங்கிறது ரகசியம்.
ஓ.
ஏன் ரகசியம் அப்படின்னா, எல்லோரிடமும் கை கிட்ட போயிடுச்சுன்னா தப்பா ஒருவேளை சில பேர் பிரயோகித்தா, அது மற்றவர்களுக்கு மேல பிரயோகித்தாங்கன்னா அது தப்பாயிடும் இல்லையா? அதனால பார்த்து தான் அவங்க கொடுப்பாங்க. அதனால தான் ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு குரு கிட்ட கத்துக்கணும் அப்படிங்கிறது. மொத்தம் இதுல ஆயிரம் நாமங்கள் இருக்குன்னா உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் கோடான கோடி விஷயங்கள்.
ம்.
அதுலதான் நீங்க சொல்லக்கூடிய தேவதைகள் பேரெல்லாம் வரும், குருக்குல்லா அப்படிங்கிறதெல்லாம். இவர்கள்லாம் ரகசிய தேவிகள்.
ம்.
இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த ஒன்னாம் நாமத்திலேருந்து ஸ்ரீமாதாலேந்து ஆரம்பித்து லலிதாம்பிகாயை அப்படிங்கிற அந்த நாமம் வரைக்கும் உங்களுக்கு மொத்தம் ஒவ்வொரு ஆவரணங்களா போகும். ஆவரணங்கள் அப்படின்னா மறைப்பு,
ம்.
அதாவது நவாவரணம் சொல்லுவோம். ஒன்பது ஆவரணங்கள். லாஸ்டா இருக்கக்கூடிய பிந்துன்னு இருக்கக்கூடிய பிந்து ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்துல அம்பாள் காமேஸ்வரன் காமேஸ்வரியாக இருக்கக்கூடியவள்.
ம்.
அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒவ்வொரு ஆவரணமா போறோம். அப்போ அங்க ஒவ்வொரு ஆவரணத்திலையும் கோடான கோடி தேவதைகள் இருப்பாங்க.
ஓ.
இந்த ஸ்ரீ சக்கரமே பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கோடி தேவதைகள் சூழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுகிரகம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த அனுகிரகம் நிறைய நல்லது, எல்லாமே நல்லதுக்கு தான். ஆனா அதை நம்ம கரெக்டா பிரயோகம் பண்ணணும், அது சரியான நபருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு.
Okay ma'am, okay. ஸ்ரீசக்கரத்துல நிறைய தேவதைகள் இருப்பாங்க. ஸ்ரீசக்கரத்தினுடைய அந்த நுனியில வந்து பிந்துல வந்து அம்பாள் இருப்பாங்கன்னு சொன்னீங்க. சில பேர் வீட்டுல வந்து ஸ்ரீசக்கர வழிபாடு செய்யறாங்க. வீட்லயே lalita sahasranamam செய்து குங்கும அர்ச்சனை எல்லாம் செய்யறாங்க. அஹ் சிலை வழிபாடு வீட்டுல தவறு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்ப நம்ம எல்லா கடவுள்களையும் ஒன்று சேர ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வீட்டுல வைக்கிறோம்னு வைங்களேன், இல்ல மகாமேருவை வீட்டுல வைக்கிறோம் அப்படின்னா இது சரியானதா மேம்?
நிச்சயமா சரி. ஏன்னா ஒரு விஷயம் ஒருத்தருக்கு பிடிச்சு வருதுனாலே அந்த ஆத்மா அதை தேடுகிறது.
ம்.
இந்த ஆத்மா தேடுதுங்கிறத விட இந்த தெய்வம் அவர்கள்கிட்ட வரத்துக்கு ரெடியா இருக்கு. அப்படிங்கும் பொழுது இது தப்பு சவரின்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. சரியா? அது அவர்கள் இருவருக்கும், அந்த ஆத்மாக்கும் அந்த ஜீவாத்மாக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இடையே உள்ள தொடர்பு. இவர்கள் நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பாலமாக ஸ்ரீ சக்கரம் மகாமேரு எல்லாமே வருது. ஒன்னே ஒண்ணு, வாங்கி வைத்து வழிபட ஆரம்பிச்சா தொடர்ச்சியாக செய்யணும்.
ம்.
நடுவுல யாராவது வந்து சொல்லிட்டாங்க இதை நான் கொண்டு போய் வைக்கிறேன், இந்த மாதிரி மட்டும் தவறு தயவு செய்து செய்யாதீர்கள். இதை ஒவ்வொரு பதிவிலும் நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிறது இதுதான். ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது சேஃப்.
ஓகே.
ஏன்னா அது வந்து ஜாமெட்ரி. ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறதே என்னன்னா அது ஒரு ஜாமெட்ரிக்கல் ரெப்ரசன்டேஷன், இந்த பிரபஞ்சத்துடைய ஒரு Geometrical representation.
ம்.
அதையே நீங்க வந்து த்ரீ டைமென்ஷனலா பார்க்கும்பொழுது மகாமேரு.
இந்த மகாமேருங்கும் பொழுது ஒரு ஆ-, ஆள், ஒரு தெய்வாம்சம், தெய்வம் வந்து பிரத்யக்ஷமா உட்கார்றதுக்குரிய ஒரு விஷயம். அப்ப அந்த தெய்வத்துக்கு உரிய அத்தனை விஷயங்களும் நீங்கள் செய்யணும். செய்தால் அதை நீங்கள் தாராளமாக செய்து கொண்டு வரலாம். அதாவது டெய்லி செய்யணும். ஆனா அட்லீஸ்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, பஞ்சமி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய், இப்படி இந்த நாட்கள்லாம் அபிஷேக ஆராதனை.
முக்கியமான திதிகள்.
ஆனா டெய்லி நெய்வேத்தியம் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா பசி நம்ம வந்து பட்னி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது போல அதாவது தெய்வத்தை நம்ம வந்து நம்ம கொடுத்து அவங்களுக்கு ஒண்ணும் ஆக போறது இல்ல.
அதேதான் இப்ப நான் கேட்க வேண்டாம், உலகத்துக்கே அளக்குறவங்க அவங்க.
அது என்னன்னா, நாம ஒரு விஷயத்தை அங்க வந்து ஸ்-, அ, ஒரு பவர் ஏத்தி வச்சுட்டு இருக்கும் பொழுது அது குறையாம பாத்துக்கணும்.
ம்.
அது ஒரு விஷயம். இன்னொன்னு, நாம வந்து ஒவ்வொன்றும் கிராட்டிடியூடா நம்ம கொடுக்குறோம். அவங்க கொடுத்ததை திரும்ப அவங்கக்கிட்ட கொடுத்த ஒரு கிராட்டிடியூட்காக தான் நம்ம நைவேத்தியம்லாமே தவிர அவங்களுக்கு நம்ம கொடுத்து அவங்களுக்கு ஒண்ணும் ஆக போறது கிடையாது. அதனால ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது சேஃபராக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லாருமே அதை வந்து ப்ராப்பராக கைடன்ஸ் கிடைச்சு அதை வந்து, ஆ, அதுக்கு குங்குமர்ச்சனை அதெல்லாம் பண்ணி குங்குமார்ச்சனையில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
ம்.
ரொம்ப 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 விசேஷம், அதீத சக்தி வாய்ந்தது.
Okay ma'am. நம்ம வந்து இப்போ உங்ககிட்ட நான் கேட்குறேன் மேம், பர்சனலாக உங்ககிட்ட இப்போ நான் கேட்குறேன் மேம், மகாமேரு பெஸ்ட்டா ஸ்ரீ சக்கரம் பெஸ்ட்டா?
அதாவது ஒரு படி மேலே போயிட்டாங்க, அவங்களுக்கு ஞானத்துடைய அந்த அடுத்த நிலைக்கு போறாங்க, அவங்களுக்கு எல்லாரும் எல்லாத்தையும் சித்திக்கணும்னு ஆசை இருக்கு, அவங்களால முடியும்னா மேரு கட்டாயம் அவங்க யூஸ் பண்ணலாம்.
ம்.
இல்லைன்னா ஸ்ரீ சக்கரம் வச்சுக்கலாம். பெஸ்ட்டு அப்படிங்கிறது, ஆ, கீழே மேலெல்லாம் கிடையாது, அவரவருடைய மனோதிடத்தை பொறுத்து. இது ரெண்டுமே இல்லாம உடம்பையே ஸ்ரீ சக்கரமாக வைத்துக்கொண்டு பூஜிக்கிறதுன்னு ஒண்ணு. ஏன்னா நம்மளுடைய ரெப்ரசன்டேஷன் தான் அது.
ஓகே
அப்போ நம்மளுடைய உடம்பே ஸ்ரீ சக்கரம். இங்க நமக்குள்ளேயே தெய்வம் இருக்கா, பிந்துங்கிற இந்த இடத்துல அம்பாள் இருக்கா, காமேஸ்வரன் காமேஸ்வரியாக அங்க இருக்கா. அதனால நீங்க வெளியில தான் பார்த்து பண்ணினா அதற்கப்புறமா நீங்க உள்ள போக முடியுங்கிறதுனால ஒரு புற அடையாளம் தான் அது.
ஓகே ஓகே மேம். இப்போ திருப்புகழுக்கு சந்தங்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு சந்தங்கள் இருக்கா?
ம். சந்தஸ் நீங்க சொல்றது அந்த குறிப்பிட்ட, அ, வார்த்தைகளுடைய உச்சரிப்பு இவ்வளவுதான், அவ்வளவுதான் நிச்சயமாக.
ஆமா ஆமா.
அதனால தான் இது பாடலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ம்.
இப்போ, அம், நம்ம ஆரம்பிக்கிறோம்னுங்கிறீங்க, ஃபஸ்ட்டு தியான ஸ்லோகம்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி நியாசம்லாம் இருக்கு, அங்கன்யாசம் கரன்யாசம்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் தான், அ, நாலு பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. நாலு பாடல்கள் எதற்குன்னா தியான பாடல்கள்.
ம்.
இந்த தியானமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்தேவதைகளாக கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு, ஒரு பாடல் இருக்கும். அப்புறம் ஆதிசங்கரர், தத்தாத்திரேயர், இன்னொன்று நாலாவது பாடல் யாருன்னே தெரியாது. அதுல பார்த்தீங்கன்னா சிந்தூராருண விக்கிரகாம் திரணயனாம் மாணிக்ய மௌலி ஸ்புரத் தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீனவக்ஷோருஹாம் பாணிப்யாம் அலிபூர்ணரத்னசஷகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னகடஸ்தரக்தச்சரணாம் தியாயேத் பராமம்பிகாம். இந்த ஒரு பாடல் இருக்கு.
அம்பாளை மனசால அப்படியே உருவகப்படுத்தி அவங்கள மனசுக்குள்ள வந்து உட்கார வச்சுட்டு அதற்கப்புறமா இந்த ஸ்லோகங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும்.
ஓ.
lalita sahasranamam இதுக்கு நீங்க ராகம் போட்டுடலாம், இதுக்கு தியானத்துக்கு.
ம்.
ஆனா அந்த ஆரம்பிக்க போங்க, ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா. இந்த நாமத்துல வரக்கூடிய நா இந்த சந்தஸ் இருக்குல்லையே, இந்த ஸ்லோகத்துல வர சந்தஸ், இந்த ஸ்ரீ மாதா அப்படின்னா ஸ்ரீ மாதால அந்த இடத்துல முடியணும்.
ம்.
இதை எலாங்கேட் பண்ணக்கூடாது, அது ரொம்ப இழுக்கக்கூடாது.
இழுக்கக்கூடாது.
இந்த சந்தஸ் அந்த இடத்துல முடியணும்.
ஓகே.
அதனால இதுக்கு வந்து ராகம் போட்டு பண்ணக்கூடாது. கட்டாயம் சந்தஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஃபாஸ்ட்டாக சொல்றீங்கன்னா அந்த ஃபாஸ்ட்டுக்கும் ஒரு சந்தஸ் இருக்கும்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் இது கரெக்டாக அந்த அப்ரோப்ரியேட்டான அந்த க சப்தத்தோட நீங்க சொன்னீங்கன்னா அதனுடைய ஆற்றல் ரொம்ப அதிகம்.
Okay ma'am. Okay. Lalitha Sahasranamam அப்படின்னு நம்ம யூடியூப்ல போடும்பொழுது சான்ஸ்கிரிட் ஒன்று வரும், தமிழ் வேர்ஷன் ஒன்று வரும். இப்போ நீங்கள் பா பாடி காமிச்சது சான்ஸ்கிரிட் வேர்ஷன். தமிழ் வேர்ஷன் நம்ம கேட்கும் பொழுதோ இல்லை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போதோ அதே பவர் இதில் இருக்குமா மேம்?
அதாவது தமிழ் சமஸ்கிருதம்ங்கிறதுக்கு வந்து நம்மளுடைய மனசு தான், கண்டிப்பாக கிடையாது.
கடவுளுக்கு இல்லை.
நம்மளுடைய உணர்வு தான் இங்கே முக்கியம்.
ம்.
முதல்ல முதல்ல கொடுத்தது அப்படின்னா இந்த lalita sahasranamam அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உத்பவம் எங்கே உற்பத்தி ஆனது அப்படின்னா கோடான கோடி தேவர்கள் இருக்காங்க. அம்பாளுடைய வாக்தேவதைகள், வாக்குலேருந்து வந்த எட்டு பேர், வசினி முதலானவர்கள், வசினியாதி வாக்தேவதைகள் மங்க வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி, எட்டு பேர்.
ம்.
இந்த எட்டு பேர் முன்னாடி அம்பாளுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. என்னை பற்றி ஆயிரம் நாமங்கள் சொல்லுங்கிறாங்க. அம்பாள் அப்படி சொல்றதுக்கு எதுக்குன்னா அவங்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு இல்லை. இதன் மூலமாக இந்த உற்பத்தியான இந்த லலிதா சகஸ்ரநாமா சகஸ்ரநாமமானது மற்றவர்களுக்கெல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்து இதனால் பல பேர் பயனடையணும் அப்படிங்கிறதுனால அவர்கள் உற்பத்தி பண்ணது சமஸ்கிருத ஸ்லோகம் ஸ்ரீமாதா இப்போ சொன்னது.
ம்.
இதை வந்து சில பேரால பண்ண முடியல அப்படிங்கும் பொழுது தமிழ்ல அவங்க உச்சரிக்கலாம். இதனால இது இது வந்து உயர்த்தி இது தாழ்த்தி கட்டாயம் கிடையாது. உணர்வு தான் அங்க, பக்தி பாவம் தான் முக்கியமே தவிர இதற்கு வந்து இது தப்பு ரைட்டுன்னு கிடையாது.
Okay ma'am. Ma'am இன்னைக்கு எனக்கு இருந்த சில டவுட்ஸை நான் கேட்டுட்டேன். கண்டிப்பாக பார்க்குற ஆடியன்ஸ் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. கமெண்ட்ஸ்லேயே பாருங்கள், அவ்வளோ டவுட்ஸ் வரும். அடுத்த எபிசோட்லேயும் இதை பற்றி பேசுவோம். இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் மேம், எனக்கு இப்போ கற்றுக்கணும்னு ஆசை. ஆனால் எப்படி யூடியூப்ல போட்டு போட்டு பார்த்தாச்சு. நானே கிட்டத்தட்ட ஆறு மாசமா கேட்குறேன். ஆனால் ஒரு சில வார்த்தைகள் தான் ஞாபகம் இருக்குமே தவிர மற்ற எதுவுமே ஞாபகம் இல்லை. கற்றுக்கணும்னு ஆசை, ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியலன்றவங்களுக்கு என்ன சொல்யூஷன் மேம்?
நிறைய குருமார்கள் இருக்காங்க, கத்துக்கலாம். நானும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
நீங்களும் சொல்லி தரீங்க.
நான் சொல்லி தந்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா மேம்.
ஆச்சு, அடுத்த மாதத்தோட புது பேட்ச், இந்த பேட்ச் முடிச்சுட்டு ஒரு பேட்ச் முடிச்சுட்டு தான் புதுசாக ஆரம்பிப்பேன்.
ம்.
அது போல் மார்ச் மாதத்துலேருந்து புது பேட்ச் ஒன்று ஆரம்பிக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் இந்த கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு கூ அழையுங்கள். இது எப்படின்னா ஒரு மாசத்துல கிடைச்சிருமா, ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சிருமான்னா நிச்சயமா கொஞ்சம் பொறுமை அவசியம்.
ம்.
இது மினிமம் ஒரு பத்து மாசத்துலேருந்து ஒரு வருடம் ஆகும் கத்துக்கிறதுக்கு.
ஓ!
ஏன்னா ஒவ்வொரு நாமத்திற்கும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு அத்தியந்த அர்த்தங்கள்லாம் இருக்கு. ரொம்ப ரொம்ப அர்த்தங்கள் நிறைய பொக்கிஷமாட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, ரகசியங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம்ல. எதெல்லாம் அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணி வெளியில சொல்றதுக்கு நமக்கு உத்தரவு பண்றாங்களோ அதை எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு ப்ரொனவுன்சியேஷனையும் சேர்த்து சொல்லி கொடுக்கறது வழக்கம். ஸோ யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க நிச்சயமா அணுகலாம்.
நம்ம இந்த ஒரு கிளாஸ் நம்ம ஜாயின் பண்றோம் அப்படின்னா வெறும் பாடலா மட்டும் இல்லாம முழு அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாக. இதை அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு சொல்லும் பொழுது, இப்ப ஸ்ரீமாதாங்கும் பொழுது மனசுக்குள்ள அம்பாள் அப்படி மாதாவா வந்துருவா. மகாராஜ்ஞிங்கும் பொழுது அவ கோலோச்சி நிற்கக்கூடிய அந்த ஒரு அந்த தோற்றம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும்.
ம்.
அப்ப ஒவ்வொன்றையும் பாவத்தோட நம்ம சொல்லும் பொழுது அதனுடைய அந்த பவர், அந்த ஆற்றல் ரொம்ப அதிகம். நம்ம ரொம்ப கிட்ட போயிடுவோம் அம்மா கிட்ட.
Okay okay ma'am.
அதனாலதான்
ஓகே மேம், இறுதியா ஒரு கேள்வி கேட்குறேன் மேம். lalita sahasranamam சொல்றதால எனக்கு என்ன பலன்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன பலன் கிடைக்கும் மேம்?
இதுல நிறைய நாமங்கள் பலனையே நாமங்களாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். இதுல ஒரு நாமம் வரும், புருஷார்த்த பிரதா அப்படின்னா புருஷார்த்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு.
ம்.
தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தர்மம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அதாவது எந்த தர்மத்துடன் நம்ம வந்து பொருள் சேர்த்தணும். அர்த்தம் என்பது இந்த உலகத்துல நம்ம வாழ்வதற்கான அர்த்தம் நமக்கு கிடைக்கணும்.
ம்.
அப்படிங்கும்பொழுது நமக்கு லௌகீகமா என்னென்னலாம் வேணுமோ, நமக்கு எல்லாம் வாழ்வாதாரத்துல நல்லா இருந்தா தானே உயர்வு அடுத்த நிலைக்கு போக முடியும்.
ஆமா.
தர்மம், அர்த்தம், காமம் அப்படின்னா என்னன்னா நம்ம விருப்பங்கள். விருப்பங்கள் எல்லாமே நியாயமான விருப்பங்கள் அனைத்தும் கொடுத்துட்டு அடுத்ததாக மோட்சம், விடுதலை பேரு. இந்த நாலுத்தையுமே ஒரே இந்த lalita sahasranamam கொடுக்குது.
ஓகே, இது அதுன்னு இல்லை, எல்லாமே கிடைக்கும்.
அப்ப எல்லாமே கொடுக்கிறது. அதனால எதை கேட்டாலும் நம்மளுடைய இப்போ சத்சங்கம் கிளாஸஸ் இதெல்லாம் நடத்திட்டு இருக்கோம். நிறைய பேர் கோரிக்கை வைப்பாங்க. கோரிக்கை வச்சு அவங்க அவங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு வாரத்துலேயோ ஒரு மாசத்துலேயோ பல நாள் குழந்தைக்காக கனவுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கைகூடணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு கணவன் அல்லது மனைவி, வாய் வேலையில நல்ல ஒரு அடுத்த நிலைக்கு போகணும், வேலை வாய்ப்பு வேணும், வெளிநாட்டுக்கு போகணும், எது கேட்டாலும் அவள் கொடுத்து விடுவாள்.
ஓ!
எதை கேட்டாலும் கொடுத்துருவாள். அதனால நம்ம கேட்கறது அப்படிங்கிறது அதுதான் எல்லாத்தையும் அவள் திருப்திப்படுத்திட்டு கடைசியா கைவல்ய பததாயினின்னு ஒரு வார்த்தை வரும். கைவல்யம்னா திரும்பி நம்ம மீண்டும் ஜனன மரண சுழல்லேருந்து விடுவிச்சுட்டு அவ பக்கத்திலே கொண்டு வந்து வச்சுருவா. அது போல அம்பாள் அனைத்தையும் கொடுத்துருவா. எதை கேட்டாலும் இது அதுன்னு இதுக்கு வந்து அந்த எண்பத்தி ஆறு ஸ்லோகங்கள்ல இருக்கக்கூடிய நமக்கு விஷயங்களை தாண்டி நமக்கு எதை கேட்டாலும் அவ கொடுத்துருவா.
கண்டிப்பா மேம். இன்னைக்கு lalita sahasranamam பத்தி இவ்வளோ விஷயங்கள் நான் தெரிஞ்சுப்பேன்னு நினைக்கல. ஏன்னா தினமும் கேட்குறோம், யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க கேளுங்க நல்லதுன்னு சொல்லி, அப்படிதான் நான் ஆரம்பிச்சேன். தினமும் கேட்க ஆரம்பிச்சேன். அதுக்கான அர்த்தங்கள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு ஓரளவுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சது. கண்டிப்பா கிளாஸ் ஜாயின் பண்ணா ஃபுல் கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக.
ஆ.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது அவளுடைய ஒரு அனுகிரகம். அவளை என் அவள் என்னை பிடித்து கொண்டாள் அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
ம்.
அவளை பிடித்து கொண்டதுக்கப்புறம் எல்லா இந்த நேரத்தில் நான் வந்து என்னுடைய குருமார்கள், என் எனக்கு அருவமாக இருந்து என்னை ரட்சித்து கொண்டிருக்கும் அனைத்து குருமார்கள், ஸ்ரீவித்யா குருமார்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூறுறேன். ஏன்னா அவர்கள்கிட்டேருந்து கிடைத்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு என் வழியாக என்னை ஒரு கருவியாக்கி கொடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு என்னை தேர்ந்தெடுத்திருக்கா. அப்படிங்கும்பொழுது இந்த இந்த நேரத்தில் நான் என்ன சொல்லணும்னு, என் வாழ்க்கையில அவளை பிடித்ததுக்கு அப்புறம் எல்லாம் கிடைச்சிருக்குங்கிறதுனால இதை தான் நான் சொல்லுவேன். அவகிட்ட வாங்க, எல்லாமே கிடைக்கும். கிடைக்குங்கிறத விட ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் முக்கியமாக.
ம்.
அது கிடைச்சிட்டாலே எல்லாமே கிடைக்கலாம். அது போல ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் இந்த lalita sahasranamam சென்று சேரணும்னு நான் அம்பாள்கிட்டே ஒரு பிரார்த்தனையை வைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். எல்லாருக்குமே இந்த ஒரு பதிவு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்களும் எங்களை எங்களுடைய Aadhan Aanmeegam நேயர்களுக்காக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
நிச்சயமாக. மிக்க நன்றிம்மா.